தமிழ்நாட்டினுடைய குழந்தைகளினுடைய எதிர்காலத்தில் இவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நீட்டில் அப்படித்தான் விளையாடினார்கள், தோற்று போனார்கள். திமுகவினுடைய அத்தனை அமைச்சர்கள், அத்தனை எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்களை கேட்டு பாருங்கள். ஒரு வீட்டிலாவது ஒரு வீட்டிலாவது அவர்கள்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக தமிழக பாஜகவினர் இன்று மாநிலம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் துவங்கி பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்று வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாநகரம் செரீப் காலனி பகுதியில் திருப்பூர் வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் கையெழுத்து இயக்க துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாஜக மாநில துணைத் தலைவர் கனகசபாபதி கலந்து கொண்டு மும்மொழிக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்தார். பாஜக நிர்வாகிகள் செரீப் காலனி பகுதி மக்களிடம் வீடு வீடாக சென்று மும்மொழிக்கு ஆதரவான கையெழுத்து இயக்க விண்ணப்பங்களில் கையெழுத்து பெற்றனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர் மும்மொழிக் கொள்கை என்கிற பெயரில் திமுக அரசியல் செய்து வருவதாகவும் தமிழக மாணவர்களை வஞ்சித்து வருவதாக அவர் குற்றம் சாட்டி பேசினார். கல்வித்துறையில் பெரிய மாற்றத்தை இந்த தேசிய கல்விக் கொள்கை கொண்டுள்ளது. இந்த மும்மொழி கல்வி திட்டத்தில் முழுக்க முழுக்க அரசியல் செய்கின்றனர். எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும்போது உருது மொழி கட்டாயமாக்கப்படும் என தெரிவித்த நீங்கள் ஏன் தமிழ் மொழியை கட்டாயமாக்கப்படும் என கோரவில்லை? தமிழகத்தில் ஒரு கோடி மக்களிடம் கையெழுத்து பெறுவதற்கு இலக்கு நிர்ணயித்துள்ளோம். திமுக அரசின் போலித்தனத்தை வெளிப்படுத்தி மக்கள் மும்மொழி கல்வி திட்டத்தை விரும்புகின்றனர் என்பதை வெளிக்காட்டுவதற்காக இந்த கையெழுத்து இயக்கம் துவங்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் சமமான கல்வி என்பது தேசிய கல்விக் கொள்கையில் உள்ளது என பேசினார்.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழக பாரதிய ஜனதா கட்சியானது இந்த மும்மொழி கொள்கையை வைத்து திமுக உள்ளிட்ட மற்ற பல கட்சிகளும் அரசியல் செய்து வருகின்றன. அதற்கு மாற்றாக மக்களிடத்திலே போய் மும்மொழி கொள்கை மக்கள் ஆதரிக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தை வெளிப்படுத்தும் விதமாக கையெழுத்து வாங்க வேண்டும் என்று முடிவு செய்து நேற்று சென்னையிலே மாநில தலைவர் அவர்கள் இந்த கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்தார். அதற்கு பின்னாலே இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் மாவட்ட வாரியாக இந்த கையெழுத்து இயக்கமானது நடந்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு இப்போது திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நாம் இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்திருக்கிறோம். இதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், தேசிய கல்விக் கொள்கை நமக்கு எல்லோருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபதில் வந்தது. அது ஒரு நான்கரை ஐந்து வருஷ காலம் தம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுக்கும் சென்று மாவட்ட வாரியாக சென்று அங்கே இருக்கக்கூடிய கல்வியாளர்கள், பெற்றோர்கள், நலம் விரும்பிகள், விஷயம் தெரிந்தவர்கள் என எல்லோரிடத்திலும் கருத்துக்களை கேட்டுத்தான் இந்த கல்விக் கொள்கையானது வகுக்கப்பட்டிருக்கிறது. சுதந்திரத்திற்கு பின்னால முதல் முறையாக ஒரு பெரிய கல்விக் கொள்கை வந்திருக்கிறது. அதனுடைய நோக்கம் என்னவென்றால், அடிப்படை நோக்கம் நம்முடைய தேசம் வளர வேண்டும், பெரிய வாய்ப்புகள் உள்ள தேசம், இது மேலும் மேலும் வளர்ச்சி அடைந்து உலகத்தில் ஒரு பெரிய நிலையை அடைய வேண்டும் என்பதுதான். இதனுடைய அடிப்படை அம்சங்களாக சிலது இருக்கின்றன. ஒன்று, தாய்மொழியிலே கல்வி என்பது முதல் முறையாக கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் அந்த மாதிரி இல்லை.
முதல் முறையாக தாய்மொழி கல்வியை அனைத்து குழந்தைகளும் ஐந்தாவது வகுப்பு வரைக்கும் படிக்க வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலே பட்டப்படிப்பு, மேல்பட்ட படிப்பு, முனைவர் பட்டம் வரைக்கும் இன்றைக்கு நாம் தாய்மொழியிலேயே எந்த விதமான கல்வியையும் கற்க முடியும். அது மருத்துவக் கல்லூரி படிப்பாக இருக்கலாம், பொறியியல் படிப்பாக இருக்கலாம், எந்த படிப்பு வேண்டுமானாலும் இருக்கலாம். இது ஒன்று. குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடத்தில் கல்வி மேலே ஆர்வம் வர வேண்டும் என்பதற்காக ஆரம்ப காலத்தில் எல்கேஜி, யூகேஜி, முதல் வகுப்பு, ரெண்டாம் வகுப்பு இந்த நான்கு வருட காலத்திலும் விளையாட்டுகள், ஓவியம், கதை சொல்லுதல் இந்த மூலமாக அவர்களுக்கு கல்வியின் மேலே ஆர்வத்தை கொண்டு வருதல், ஒழுக்கம், கட்டுப்பாட்டை வளர்த்தல், ஆக இதனுடைய அடிப்படையில் இந்த கல்வி திட்டமானது அமைந்திருக்கிறது. அதற்கு பின்னாலே எட்டாம் வகுப்புக்கு மேலே குழந்தைகளுக்கு அவர்கள் விரும்புகின்ற தொழிலை கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்வி கொடுக்கப்பட இருக்கிறது. இதில் மத்திய அரசு திணிப்பு என்பது எங்கும் இல்லை, எதுவுமே கிடையாது. திருப்பூரில் இருப்பவர்கள் இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இங்கு இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த கல்வி வேண்டும் என்றால் அதை முடிவு செய்து கொள்ளலாம். இதில் மத்திய அரசுக்கு எந்த பங்கும் இல்லை, மாநில அரசுக்கும் கூட பங்கு இல்லை. ஆகவே இப்படித்தான் கல்வி திட்டமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக பனிரெண்டாம் வகுப்பு முடிக்கக்கூடிய மாணவருக்கு அப்போதே அவருக்கு ஏதாவது தொழில்களிலே ஆர்வம் இருந்தால் அந்த தொழில் சார்ந்த கல்வியை மேல்பட்ட படி பட்டப்படிப்புக்கு போகும்போது தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அதற்காகத்தான். ஆக கல்வித்துறையில் பெரிய மாற்றத்தை இந்த இந்த தேசிய கல்விக் கொள்கையானது உருவாக்கி இருக்கிறது. இந்த தேசிய கல்விக் கொள்கை இன்றைக்கு இருபத்தி ஒரு மாநிலங்களிலே முழுமையாக அறிமுகப்படுத்தப்பட்டு கொண்டு பட்டுவிட்டது. இதில் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களும் அடக்கம். உதாரணமாக தெலுங்கானா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலம், அங்கே எல்கேஜி வகுப்பிலிருந்து பல்கலைக்கழகம் வரை இந்த படிப்பானது, தேசிய கல்விக் கொள்கையானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. நமக்கு பக்கத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கிற கேரளாவில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி நாட்டினுடைய பல பகுதிகளிலும் இந்த தேசிய கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டு விட்டது. தமிழகத்தில் இதை அரசியல் செய்கிறார்கள். அதற்கு தலைமை தாங்குவது திமுகவினுடைய திரு ஸ்டாலின் அவர்கள். அவர்களுடைய கூட்டணி கட்சிகள் இதை அரசியலாக்கி இருக்கிறார்கள். இதன் மூலமாக தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு துரோகம் விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியும். தமிழ்நாட்டினுடைய குழந்தைகளினுடைய எதிர்காலத்தில் இவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நீட்டில் அப்படித்தான் விளையாடினார்கள், தோற்று போனார்கள். மக்கள் சரியான பதிலடி கொடுத்து விட்டார்கள். இன்றைக்கு நீட்டை ஆதரிப்பவர்கள் யாரும் இல்லை. ஏனென்றால் கூலிக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு சகோதரனுடைய குழந்தை இன்றைக்கு மருத்துவக் கல்லூரியிலே சேர முடிகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் நீட். அதே மாதிரி இதில் அரசியல் செய்கிறார்கள். இதில் எந்த இடத்திலும் எந்த மொழியும் திணிப்பு இல்லை. மூன்றாவது மொழி என்பது என்ன என்பதை அந்த ஊரிலே இருக்கக்கூடிய கல்வித்துறையும் குழந்தைகளும் பெற்றோர்களும் முடிவு செய்து கொள்ளலாம். அது இந்தியோ வேற எந்த மொழியோ திணிப்பு இல்லை. இது ஏன் மூன்று மொழி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உலகம் முழுவதும் நடத்தப்பட்ட ஆய்வுகளிலே ஒரு குழந்தை சுலபமாக நான்கு ஐந்து மொழிகளை அந்த வயதில் கற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையிலே தான் இந்த மும்மொழி கல்வி திட்டமானது வந்து கொண்டிருக்கிறது.
இதில் இவர்கள் திருப்பி திருப்பி கேட்கிறார்கள், நாங்கள் எல்லாம் ரெண்டு மொழி தானே படித்தோம், ஏன் படிக்கக்கூடாது? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்றைக்கு நீங்கள் எந்த தலைவரை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், திமுகவினுடைய அத்தனை அமைச்சர்கள், அத்தனை எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்களை கேட்டு பாருங்கள். ஒரு வீட்டிலாவது ஒரு வீட்டிலாவது அவர்கள் குழந்தைகள் இரண்டு மொழி திட்டத்திலே படிக்கிறார்களா? அவர்கள் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இருமொழி திட்டத்தில் ஒரு குழந்தையாவது படிக்கிறதா? இவர்கள் குழந்தைகள் மட்டும் மும்மொழி திட்டத்தில் படிக்க வேண்டும், மற்றவர்களுடைய குழந்தைகள் ஏன் படிக்கக்கூடாது? ஏன் படிக்கக்கூடாது? இது ஒன்று. இரண்டாவது, மும்மொழி கொள்கை இருக்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளை நிறைய அரசியல்வாதிகள், திமுக முதலமைச்சர் குடும்பம் உட்பட அனைவரும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்தால் நீங்கள் அதை ஏன் நடத்துகிறீர்கள்? அதற்கு திரு ஸ்டாலின் முந்தா நாள் சொல்லியிருக்கிறார், மத்திய திட்டம் அப்படி இருக்கிறது, அதனால் நடத்துகிறோம். உங்களுக்கு தான் இதில் ஒற்று நீங்கள் ஒத்துக்கவில்லை, அதை அதை விட்டுருங்க. நீங்கள் வந்து ரெண்டு மொழி சொல்லிக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கூடம் நடத்துங்க. யார் மூணு மொழி நடத்த சொல்கிறாங்களோ அப்போ உங்களுக்கு லாபம் வரணும், உங்கள் குழந்தைகள்லாம் வந்து அது படிக்கணும். ஆனால் ஏழை குழந்தைங்க மற்ற குழந்தைங்க படிக்கக்கூடாது. இது என்ன விதமான நியாயம்? ஆகவே இவர்கள் இந்த மும்மொழியில் முழுக்க முழுக்க அரசியல் செய்கிறார்கள். இதில் தமிழ் அழிஞ்சு போகும்னு சொல்கிறது மகா தப்பு. தமிழை வளர்த்துறதுக்கு தான் அந்த மும்மொழி கொள்கையே வந்திருக்குது. தமிழை, தாய்மொழியை முதல் முதலாக கட்டாயமாக்குவது மோடி அரசு கொண்டு வந்த தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது தான். நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலுல இருந்தபோது தமிழ் மொழி கட்டாயமாக்கப்படலை, கூட்டணியில் இருந்தபோது. இப்போ கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். கடந்த ஐம்பத்தெட்டு வருஷமாக நீங்கள் வந்து நான் அறுபத் அறுபத்தேழில் வந்தீங்க, ஐம்பத்தெட்டு வருஷமாச்சு. இந்த ஐம்பத்தெட்டு வருஷத்தில் தமிழ்நாட்டில் தமிழ் வழி பள்ளிக்கூடங்கள் அதிகமாக இருக்கிறதா குறைந்திருக்கிறதா? குறைஞ்சிருக்குது. அப்போ இதுக்கு காரணம் யார்? இதுக்கு என்ன மோடியா காரணம்? ஆ இது நீங்கள் செய்யலை. இன்னொன்று, நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாடு முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய திட்டத்தில் தமிழ்நாட்டு பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றன. அனைத்து பள்ளிக்கூடங்களும் தமிழ் மொழியாக சொல்லிக் கொடுக்கப்படுகிறதா? மீடியத்தையும் கூட விட்டுருங்க, அதுவும் கூட இல்லை. ஒரு மொழி எல்லா குழந்தைகளுக்கும் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? இல்லை. ஏன் இல்லை? தலைநகரில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் சென்னையில் தமிழ் மொழி சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. As a language, not as a medium of instruction. ஒரு மொழியாக சொல்லிக் கொடுக்குதா? இல்லை. இப்போ பத்து நாளைக்கு முன்னால் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு, மைனாரிட்டி பள்ளிக்கூடங்கள் வந்து தமிழ் மொழி பரீட்சை எழுத வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்? ஆகவே இவர்கள் அத்தனைக்கும் முரண்பாடு. மும்மொழி பள்ளிக்கூடத்தில் இவர்கள் குழந்தைகளை படிக்க வைக்கிறார்கள், மும்மொழி பள்ளிகளை இவர்கள் நடத்துகிறார்கள். தமிழ்நாட்டில் இவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் மும்மொழி சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது, தமிழ் சொல்லிக் கொடுக்காத பள்ளிகள் நிறைய இருக்கின்றன.
நிறைய தமிழ்நாட்டில் இருக்கின்றன. இரண்டு மொழி தான் சொல்லிக் கொடுக்கிறீர்கள், அதில் தமிழ் இல்லவே இல்லை. ஏன்? உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நீங்கள் தினசரி லெட்டர் எழுதுறீங்களே பிரதமருக்கு, ஏன் நீங்கள் பண்ண வேண்டியதானே? தமிழ் மொழிக்கு நீங்கள் தானே பண்ணணும், அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஆக உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மாநில அரசில் தமிழ் சொல்லிக் கொடுக்காத கொடு தமிழ் கற்றுக்கொள்ள வாய்ப்பில்லாத குழந்தைகள் இருக்கிறதா இல்லையா? நீங்களே எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது என்ன சொன்னீங்க? நான் முதலமைச்சரான முன்னால் உருது மொழி கட்டாயமாக்கப்படும் சொன்னீங்களா இல்லையா? இப்போ தமிழ் கட்டாயமாக்கப்படும் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஆக முழுக்க முழுக்க இவர்கள் அரசியல் செய்கிறார்கள், தமிழ்நாட்டுக்கு துரோகம் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த துரோகத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லு வெளிப்படுத்துவதற்காகத்தான் இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி இருக்கிறோம். தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேருக்கு மேலே கையெழுத்து வாங்க திட்டமிட்டிருக்கிறோம். மது திருப்பூரில் நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் ரெண்டு லட்சத்துக்கு மேலே கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் வாங்கி நாங்கள் மேலிடத்தில், ஆளுநரிடத்தில், மேலிடத்தில் கொடுப்போம். மக்கள் எப்படி உண்மையிலேயே மூன்று மொழியை விரும்புகிறார்கள், எப்படி உங்கள் குழந்தைய படிக்க வைக்கணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பிரியாவும் விரும்புகிறாங்க. இப்போ தான் வந்து கையெழுத்து போட்டாங்க, அவங்க விரும்புகிறாங்க. செல்வராணி அம்மா விரும்புகிறாங்க. ஏன் அவங்களுக்கு உரிமை இல்லையா? திரு ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய உரிமை, துரைமுருகனுக்கு இருக்கக்கூடிய உண்மை அவங்க எங்களுக்கெல்லாம் இல்லையா? ஒரே நாடு தானே. அதனால தான் நாங்கள் சமக்கல்வி வேண்டும், சமமான கல்வி வேண்டும் என்பதற்கான ஈக்குவாலிட்டி அது வந்து தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கிறது. Education should be available to all, equal எஜுகேஷனுங்கிறது இருக்குது. அதில் இருக்கிற வரி தான் நாங்கள் வந்து இந்த எங்களுடைய கோஷமாக அதில் வைத்திருக்கிறோம். ஆகவே இதில் வந்து திமுக அரசுனுடைய போலித்தனத்தை வெளிப்படுத்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு சாதாரணமாக இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய நேதாஜி நகரில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு நீங்கள் என்ன சென்னையில் வந்து சன்சைன் பள்ளிக்கூடத்தில் கொடுக்குறீங்களோ அதே பாடத்தை இங்கேயும் கொடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம். அதுக்காகத்தான் இந்த இயக்கம். சொல்ல சொல்லுங்க, தமிழ் பள்ளிக்கூடத்தை எத்தனை மூடி இருக்கிறாங்க? நீங்கள் மோடி அரசாங்கத்தை விட்டுருங்க, நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க தமிழுக்கு? தமிழுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? உங்களால் தமிழை கட்டாயமாக்க முடியுமா? தமிழ்நாட்டில் தமிழை கட்டாயமாக்க முடியுமா? முடியாதுங்க. நீங்கள் சமஸ்கிருதம் வந்து ஒரு இதுங்க, சமஸ்கிருதம் தொன்மையான மொழிங்கிறது யாருக்கும் சந்தேகம் இல்லை. இந்திய இதில் இது வந்து நம்முடைய இந்து, புத்த, ஜைன மதங்களினுடைய தொன்மையான இலக்கியங்கள் சமஸ்கிருதத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, அறிவியல் நூல்கள் இருக்குது. உலகத்திலேயே பழமையான அறிவியல் அறுவை சிகிச்சைக்கான புத்தகம் வந்து சுஸ்ருத சம்ஹிதா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்து அறநூறு வருஷத்துக்கு முன்னால் எழுதப்பட்டது. நான் சார்ந்திருக்கிற பொருளாதாரத்துறையில் உலகத்தினுடைய முதல் புத்தகம் அர்த்த சாஸ்திரம் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நம்ம நாட்டினுடைய பொக்கிஷங்கள். ஆகவே அதற்காக வந்து அவங்க எந்த அரசு வந்தாலும், நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பதினாலு வரைக்கும் ஆட்சியில் தான் இருந்தீங்க, ஏன் அப்போ நிறுத்தி இருக்கிறது? நிறுத்தி இருக்க வேண்டியது தானே. ஆகவே அது வந்து அது நடந்துட்டு இருக்குதுங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் தமிழுக்கு என்ன பண்ணியிருக்கிறீங்க அந்த கேள்வி சொல்லுங்கள்.
இவங்க இவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க பேரெல்லாம் என்ன பேருங்க? உதயநிதி, அன்புநிதி, நான் சொல்லக்கூடாது துர்கா அம்மா மிக மதிப்புக்குரியவங்க, எல்லாத்து பேரும் சமஸ்கிருதத்தில் தான் இருக்குது. ஆகவே நீங்கள் சமஸ்கிருதம் வந்து அழிச்சு போச்சுன்னு சொல்லக்கூடாது. இன்றைக்கி ரெண்டு மாநிலத்தில் சமஸ்கிருதம் செகண்ட் லாங்குவேஜாக இருக்குது. சரி, நாம் அந்த பிரச்சனைக்கு போகவே விரும்பலை. நீங்கள் தமிழுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? தமிழ் பள்ளிக்கூடத்தை ஏன் தொடர்ந்து மூடிட்டு வர்றீங்க? இன்னொன்று, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த தலைவர்கள் எல்லாமே தமிழில் ஒரு நாலு நிமிஷம் மூணு நிமிஷம் தொடர்ந்து பேசுவாங்களா ஆங்கில கலப்பு இல்லாமல்? சொல்லுங்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிலைமை எதுங்க? நான் ஆசிரியராக இருந்ததுனால நான் சொல்கிறேன், எந்த மாணவனுக்கும் இன்றைக்கு தமிழில் பேச முடியாத சூழ்நிலையை இந்த திராவிட அரசாங்கங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றன. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் காமராஜ் பக்தவச்சலம் இருக்கிற வரைக்கும் தமிழுக்கான வளர்ச்சி திட்டங்கள் இருந்தது. இப்போ வந்து தமிழ் வந்து அழிந்து கொண்டு விட்டது.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.